பீட்ரூட்டை உணவில் சேர்த்துக்கொள்வது உடல் நலத்திற்கு பல்வேறு நன்மைகளை அளிக்கிறது. அது என்னென்ன என்பது பற்றி இந்த காணொளி மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. பீட்ரூட்டில் நிறைய நைட்ரேட் உள்ளது. இது இரத்த ஓட்டத்தை சீராக வைத்து இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. அடுத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட் இரத்த நாளங்களில் நைட்ரிக் ஆக்சைடாக மாறி இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுகிறது. இதனால் உடல் சுறுசுறுப்பாக இயங்க முடியும். அடுத்து மூளையின் செயற்பாட்டை மேம்படுத்துகிறது. பீட்ரூட் மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இதனால் நினைவாற்றல் மற்றும் மன ஆற்றல் மேம்படும். அடுத்து உடல் சோர்வை குறைக்கிறது. பீட்ரூட்டின் நைட்ரேட் உடலின் எரிசக்தியை அதிகரிக்க உதவுவதால் உடல் சோர்வு குறைகிறது. அடுத்து சத்தான ஆரோக்கியம். Beetroot vitamin C, potassium, vitamin B9 மற்றும் நார்சத்து போன்ற முக்கிய ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. அடுத்து எலும்பு ஆரோக்கியம். பீட்ரூட்டில் கல்சியம் மற்றும் மக்னீசியம் உள்ளது. இது எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. பொதுவான அழகையும் மேம்படுத்துகிறது. பீட்ரூட்டின் சத்துக்கள் சருமத்தின் காந்தியத்தை அதிகரிக்க உதவுகிறது. பீட்ரூட்டை ரசம், சால்ட், ஜூஸ் மற்றும் பல்வேறு வகையான உணவுகளில் சேர்த்து சாப்பிடலாம். இது உடலுக்கு புத்துணர்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் அளிக்கும்.